கேட்கணும்.
ஒன் அட் டைம் தான் நான் கேட்பேன். நான் நான் அந்த ஆர்டர்ல கேட்காம கேட்பேன். நான் போகிறேனா? கரெக்டா சொல்லுவோம்.
Do I go?
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
I go.
அருமை அருமை அருமை. அந்த ஏன்னா அந்த ஆர்டரை நம்பிடக்கூடாது. நான் கட்டாயமாக போக வேண்டும்.
I go.
இல்ல, கரெக்டா சொல்லுங்க.
I
ரெண்டு ரெண்டு இருக்குது. ரெண்டுத்துல ரெண்டுமே சொல்லலாம், ஒண்ணு சொல்லலாம், எப்படி வேணாலும் ஓகே தான் எனக்கு. ஆனா கரெக்டா சொல்லுவோம். ஓகே, யாராவது பக்கத்துல வந்து சொல்லணும்.
I should go.
இல்ல, should வராது கட்டாயம்.
Go. I must.
So இதுதான் வந்து I have to Goa மாறுது. இப்ப அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம், I have to Goa இதுதான் மாறுது. நமக்கு தெரியும், இதெல்லாம் நடத்திருக்கோம். நான் போக முடியும், கரெக்டா சொல்லுவோம்.
I can go.
நீங்க I can go. அதே மாதிரி இன்னொன்னு இருக்கு.
I go.
ஆஹ் இன்னொன்னு நான் சொல்லியிருக்கேன். நான் சொல்லி I am able to go.
I able to. Able to.
இதுதான் முக்கியம்.
I am able to.
நான் போக முடிந்தது. இன்னொரு வாட்டி லோகேஷ் ஏதோ சொல்லி.
போட்டு சொல்லு.
I go.
I could go. So இங்க என்ன போடலாம் இப்ப?
I was able to.
I was able to go. அருமை அருமை. இதெல்லாம் ரொம்ப முக்கியம், எப்ப கேட்டாலும் சொல்லணும். அது மாதிரி இதுக்குரிய உள்ளார்ந்த தமிழ் மீனிங்க, இது உள்ளார்ந்த தமிழ் மீனிங்க இது பண்றேன். நான் வந்து பிக் அண்ட் சூஸ் பண்ண போறேன். நான் போக வேண்டும்.
I should go.
சொல்லு.
I should go.
I should I should go. இங்கே தான் I ought to go. அப்படியே இதை படிச்சுக்கணும்.
கேட்கலாம்.
I ought.
யாருக்கும் எழுதலாம், எழுதிக்கலாம். கவனிங்க, சொல்றது மட்டும் சொல்றதை மட்டும் கவனிங்க.
நான் போகக்கூடாது. போக வேண்டும், போகக்கூடாது. நம்ம படிச்சிருக்கோம். பாருங்க பாருங்க, இருக்கீங்களா?